எப்பெல்லாம் உங்க சித்தத்துல நீங்க வாழுறீங்களோ ஒரு சிந்தனைக்குள்ள கொண்டு வாங்க, எனக்காக இயேசு அடிக்கப்பட்டார் அத்தியிலேயே அப்படின்னு உங்க சிந்தை. நீங்க ஏசப்போட தான் இருக்கிறீங்க. ஒருவேளை உங்க குடும்பத்துல திருமண காரியங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி அநேகர் வரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா பேசுறதுல என்னங்க, தேவ சுத்தம், செய்யறதெல்லாம் அத்தியிலை அப்படின்ற என்னங்க, உங்க இஷ்டம். என்னுடைய மகளுக்கு இப்படியாக மாப்பிள்ளை வேண்டும், இவ படிச்சவன் அவனை படிச்சிருக்கணும், இவனுக்கு இவ அழகுள்ளவன் அவனை அழகுள்ள இருக்கணும், இவனுக்கு இவளுக்கு இந்த திறமை இருக்கு, அவனுக்கு இல்ல மக்களை, அது அத்தியில. ஹல்லேலூயா. நான் இப்படி வீடு கட்டுவேன், நான் பிசினஸ் தொழிலை இப்படி பண்ணுவேன், நான் இங்க வாங்குவேன் அங்க வாங்க தொழில் பண்ணுவேன், இது அத்தியிலை. நீயே தேய்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆதாம் ஏவாளுக்கு எங்கங்க அந்த புத்தி வந்தது? ஒரு இலையை எடுத்து அத்திலை எடுத்து அதை தேய்த்து கொண்டு தன் அரைக்கச்சை கட்டி கொண்டார்கள். உன் அரைக்கச்சையிலே நீ இலையை கட்டி கொண்டிருந்தால்